போகிறார். ஒரு வாழ்க்கையில பெரிய அற்புதம் நடக்க போகுது. தங்கச்சி, ஒரு வாழ்க்கையில இயேசு பெரிய அற்புதம் செய்ய போகிறார். ஆமென், ஆமென். அவர் உலர்ந்த எலும்புகளை உயிரடை பண்ணுகிற ஆண்டவர். ஆமென். சரி, இந்த நாள்ல கூட என்னோடு கர்த்தர் பேசட்டும் என்ற பிள்ளைகள் மாத்திரம் எல்லாரும் முழங்கால் படியிட்டவர்களாக கண்களை மூடி நீங்க உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களோட குடும்பங்களுக்காக ஜெபிங்க. ஜெபிக்க சொன்ன உடனே அப்படி ஜெப சத்தம் மேகம் போல எழும்பும்படியாக எல்லாம் ஜெபிக்க ஆரம்பிங்க. நன்றி ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த நாளில் ஆண்டவர் உற்சாகமா ஜெபிங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை பார்க்கிற போது அது வர்ற புதிய மக்களுக்கு ஒரு புதிய உற்சாகம், ஒரு புதிய தைரியம். ஆண்டவர்கள் ஜெபித்தால் எங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கும். நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கர்த்தர் ஆமென்றும் ஆமென் என்று பதில் கொடுக்கிறவர் என்று நல்ல கையை தட்டி ஆத்மா நிரப்பி அப்படி ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்தாவியை நிரப்பி ஜெபிங்க. கர்த்தருடைய வல்லமை இந்த செய்தி வேளையில அவர்களுக்கு கர்த்தர் உபயோகிப்பதாக. இயேசுவானவர் வானத்துக்கு இறங்கி ஆண்டவரே மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி ஆண்டு பரிசுத்தராகிய எங்களுக்கு, ஆண்டு கைவிடப்பட்ட உங்களுக்கு, முடக்கிய கிடந்த எங்களுக்கு அற்புதங்கள் செய்த ஆண்டவர் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே செய்தி பேசுகிற போதே, செய்தி பேசுகிற போதே எல்லா கட்டுகளும் உடைக்கப்பட்டு, எல்லா கட்டுகளும் கயிறுகளும் அறுக்கப்பட்டு கர்த்தர் நாள ஒரு விடுதலை கர்த்தருக்காக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென். இன்றைக்கு கர்த்தர் ஒரு சில காரியங்களை பேச போகிறார். ஆமென் சொல்லுங்க. போன முறை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? நான் போன வாரம் பண்ண பிரசங்கம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? பாப்போம். போன வாரம் நான் பண்ண பிரசங்கம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? நான் தலைப்பு சொல்லிதான் பண்ணேன், தலைப்பு சொல்லித்தான் பிரசங்கம் பண்ணேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? சரி, என்னத்தை வச்சு என்னத்தை நான் வலியுறுத்தி பேசினேன்டா ஞாபகம் இருக்கா? கவனிங்க, எதை நிர்ணயிக்கிற வாழ்க்கை. நான் போன கிழமை நான் விளங்கப்படுத்தேன். அந்த பிரசங்கம் விளங்காமல் இந்த பிரசங்கம் பண்ணி உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. எதை நிர்ணயிக்கும்? அல்லேலூயா. இப்ப ராஜா அறிவிக்கிறார், நம்ம நாட்டில் இருக்க ராஜா அறிவிக்கிறார், நான் சொல்றது புத்த சிலையை தான் நீ வணங்கணும், நீ வேற எதையும் தொழுது கொள்ளக்கூடாது. நீங்க உண்மையான கிறிஸ்தவர்களா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? தோக்கு பயந்து, ரேஷன் அரிசி தரமாட்டான்னு பயந்து, அல்லது அவன் நமக்கு கொடுக்க வேண்டிய சன்மானமெல்லாம் நிறுத்திடுவான்னு பயந்து, அல்லது நம்மளை போட்டு தள்ளிடுவான்னு பயந்து நீங்க என்ன செய்வீங்க? கண்டிப்பா எல்லாருக்கும் கொண்டு போய் சாட்சாங்க கொண்டு கூப்பிடுறாங்க நம்முடைய ஆட்கள். எந்த மாற்று கருத்துக்கும் இல்லை.
ஆமென். ஆனா சாத்ராக் ஆபேத்நேகோ என்பவர்கள் என் தேவாதி தேவனை தவிர, ஆமா சொல்லுங்க, என் தேவாதி தேவனை தவிர நீ நிறுத்துகிற அந்த பொற்சிலைக்கு நீ என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை. யோபு சொல்றான், என்னை கொன்று போட்டாலும் நன்மை மறுதலிப்பதில்லை. ஒரு தனக்குத்தானே நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எப்படி வாழ்கிற வாழ்க்கையும் கிறிஸ்தவ வாழ்க்கையில தனக்கொன்று நிர்ணயம். தானியேல் சொல்றான், வேற எந்த தேவனையும் தொழுது கொள்ளக்கூடாது, யாரையும் இந்த 21 நாளும் என்ன செய்யக்கூடாது, வழிபடவே கூடாது. தானியேல் சொன்னான், நான் 3 வேளை 24 21 நாள் மாத்திரமல்ல, 3 வேளையும் என் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரை நான் தொழுது கொள்வேன் சொல்லி தானியேல் தனக்கென்று ஒரு வாழ்க்கையை நிர்ணயித்து வாழ்ந்தார். ஆமா சொல்லுங்க. இதை பற்றி நான் நிறைய பிரசங்க போறேன் வாரம் நிறைய உங்களுக்கு உதாரணமா சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கு சோட்டா புரிஞ்சிருக்கும். கிறிஸ்தவன்னா என்ன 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 வாழ்க்கை, எப்படி வேணாலும் வாழ்ற வாழ்க்கை இல்லை, எனக்கென்று ஒரு நிர்ணயம் இருக்கு. ஆமா சொல்லுங்க. கர்த்தர் இந்த செய்தி சுருக்கத்தை சொல்லி எப்படியாவது உங்களுடைய கவனத்தை கர்த்தருக்கு நேராய் திருப்பி பரிசுத்த ஆவியான உங்களுடைய உள்ளத்தை ஏவி உங்களுடைய வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கும் பாடுகளுக்கும் ஒரு முடிவு வேணும். ஆமா சொல்லுங்க, ஒரு முடிவு வேணும். வயது சொல்வது போல எனக்கு வருத்தம் போராட்டத்தோடு இருக்கிற போது ஜெபிப்போம், ஜெபத்தினால் விடுதலை கிடைச்சா சரி, இல்லை என்றால் ஊசி தான் போடணும். அப்படி இருக்கிறது இல்லை என்றால் ஊசி தான் போடணுன்ற மீனிங் என்ன? ஜெபிக்காட்டா ஊசி தான் போடணும். ஆமா சொல்லுங்க. ஜெபிக்காட்டா ஆபரேஷன் தான் பண்ணணும். ஆமா சொல்லுங்க. ஜெபிக்காட்டா உலகத்தானை போல எல்லா கஷ்டமும் பட்டு தான் ஆகணும். ஆமா சொல்லுங்க. உண்மையாவே மயிரிக்கிற சாட்சியா சொல்ல முடியும். மயிரை போலவே அம்மா தங்கச்சி சுனியாக்கள் இதே வேதனையோட உடம்பு ஃபுல்லா வலி கொதி வேதனை. அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, எனக்கு உடம்பெல்லாம் எரியுது, எனக்கெல்லாம் உடம்பெல்லாம் என்ன பண்ணுது பாஸ்டர் ஜெபிங்க அடிக்கடி ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா இப்ப நான் உண்மையா கர்த்தருக்கு நன்றி சொல்லுவேன். அவர்களோடு இந்த போராட்டம் அவர்களுக்கு அந்த வசனத்தை கற்றுக் கொடுத்தார், வார்த்தையை கற்றுக் கொடுத்தார். அவர்கள் சினிமாவை, டிவியை, சீரியலை ஆஃப் பண்ணார்கள். 24 மணி நேரம் கர்த்தருடைய வசனத்தையும் பாட்டையும் ஜெபத்தையும் தவிர வேற எந்த சத்தமும் அந்த வீட்டில் கேட்பதில்லை. அப்படியாக கர்த்தருக்கு தங்களை ஒழுங்குபடுத்தின போது எனக்கு இந்த போன் பண்றதெல்லாம் குறைஞ்சு போச்சு. சும்மா போன் பண்ணுவாங்க, என்னோட வீட்டு வந்துட்டு போங்க பாஸ்டர், சும்மா ஃப்ரெண்ட்லியா கூப்பிட்டு ஜெபம் பண்ண கூப்பிடலாம் போய் வருவேன். மற்றபடி எனக்கு உடம்பு எரியுது, போடு படா பாடு படுத்தது. அப்ப இவ்வளவு நாள் படுத்துறது என்ன? இவ்வளவு நாள் நம்மளை வேதனைப்படுத்துறது என்ன? எதனால் அது இல்லாமல் போனது? கர்த்தரை பற்றும் விசுவாசம் அதிகரிக்க அதிகரிக்க, கர்த்தர் மேல் அன்பு பெருக பெருக, கையை தட்டி சும்மா இருக்காம கையை தட்டி ஆனா கர்த்தர் மேல் இருக்கிற வல்லமையும் அன்பு பெருக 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 வியாதி போற பக்கத்தால போய். ஆமா சொல்லுங்க. இந்த பிரதர் சொன்ன சாட்சி, எனக்கு ஒரு நாளும் கை வலிக்கும், ஒரு நாளும் வேதனையா இருக்கும். ஆமா சொல்லுங்க. ஆனாலும் அவற்றை பலத்தை கொண்டு அதனால படிச்சேன். எதனால் நம்ம விசேஷித்தவர்கள்? கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால அல்லவா? ஆமா சொல்லுங்க. அதனால எப்பயுமே அதிகாலை ஜெபம், மத்தியான ஜெபம், மாலை ஜெபம் என்று இரவு பகலாக ஜெபத்தில் இருக்கிறதை நீங்க தரித்துக் கொள்ளுங்கள். ஆமா சொல்லுங்க. நீங்க பெருசா ஆத்மாதம் சேர்ந்து கூட நீங்க எத்தனை பேர் வா வாட்டு கூப்பிட்ட வரையில நீங்க அது செய்யாட்டாலும் பரவாயில்லை, வீட்டில் இருந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு பெரிய ஊழியம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது, மற்றவர்களுக்காக மன்றாடுகிறது, மற்றவர்களுக்காக இந்த காரியத்தை நீங்க செய்வீர்களா இருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு லட்சியம் வேணும், நிர்ணயம் வேணும். ஆமென் சொல்லுங்க. நான் இப்படித்தான் வாழ்வேன். அப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு மற்ற பிரஜாதிகளோட ஒரு கொண்டாட்டம், செத்த வீடு, நல்லது கெட்டது வருமா வராதா? வரும். ஆனால் நான் கலந்து கொள்வேன். ஆனால் என்னால் எது செய்யக்கூடுமோ அதை மாத்திரம் தான் என்னால் செய்ய முடியும். ஆமென் சொல்லுங்க. அந்த இடத்துல போய் நான் எல்லா காரியத்திலும் நான் மூக்க நுழைச்சிட்டு நிக்க முடியாது. அல்லேலூயா. அதனால ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க, இது ஆண்டவருக்குரியதா, இந்த காரியத்தை நான் செய்யலாமா செய்யக்கூடாது? நேற்று ஒரு ஊழியர் பிரதர்கிட்ட கேட்டேன், இடத்துல எல்லாம் தண்ணி பந்தல் போட்டு தண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் குடிக்கலாமா குடிக்கக்கூடாது? ஏன்னா சிலதுகளுக்கு இன்னும் அது கூட தெரியல. ஆமென். நான் சொன்னேன், எது நிமித்தம் பந்தல், எது நிமித்தம் அந்த ட்ரிங்க்ஸ், எது நிமித்தம் கொடுத்தார்கள், எது நிமித்தம் அது கொடுக்கப்பட்டது என்ற போது அவன் ஒரு ஒன்றை சுட்டி காட்டுவான், இதுக்காகத்தான் கொடுத்தோம். அவன் அது சரியான கேட்டேன், இது சரியா அதுவும் சரியா இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அது சரியில்லைன்னா இதுவும் பேயும் புரியான கருத்து, இயேசுவும் புரியான கருத்து. இப்ப ரெண்டு கூட்டம் வந்திருக்கு. ஆமா சொல்லுங்க. அங்கேயும் வேண்டும் இங்கேயும் வேண்டும். நல்லா குழப்பம். என்னது? ஹலோ, இருக்கிறீங்களா? அங்க கொடுத்தா அவனை பார்த்துக்குவான், நரகத்துக்கு போனா அவன் பார்த்துக்குவான். நம்முடைய ஆட்கள் அப்படி சாய்ஸ் பண்றது. எப்படி சாய்ஸ் பண்றது? ஏன்னா நம்ம எப்படியும் இருக்கிற 99 விதமான ஆட்கள் நரகத்துக்கு போற ஆட்கள் தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்குது. அல்லேலூயா. கவனிங்க, அதுல ஒரு சில பேர் இல்ல இல்ல கண்டிப்பா பரலோகத்துக்குதான் போகணுன்றதுகள், இப்படித்தான் வாழணும் தங்களுக்கு ஒரு நியதி, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒழுங்கை நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென் சொல்லுங்க. அதனால எங்கேயும் போய் கையை வேண்டி ஐயா எனக்கு தீர்த்தம் கூட எனக்கு பிரிச்சு கூட வேண்டி குடிச்சிடக்கூடாது. அல்லேலூயா. ஏன் செத்த வீட்டுல இது ஒரு விவாதமா போச்சு எங்களை பாசமா இருக்குள்ள. நான் ஒரே ஒரு காரணம் சொன்னேன், அந்த நிழல்ல கூட நீ ஒதுங்க முடியாது. ஆமா சொல்லுங்க. அது பந்தல்லாம் வேண்டும், அந்த நிழல்ல கூட நீ ஒதுங்க முடியாது. யாருக்கு போட்ட நிழல், எதுக்காக போட்ட நிழல், அதுதான் பர்பஸ். ஆமா சொல்லுங்க. அந்த நோக்கம் பிழை என்றால் நீ ஒதுங்கி இருக்கிற நிழலும் பிழைதான். ஆமா சொல்லுங்க. இன்னைக்கு யோனா ஒரு நிழலை நம்பினான். ஆமா சொல்லுங்க. யோனா என்ன நம்பினா? ஒரு ஆமணக்கு செடியை. எல்லாம் சொல்லுங்க. யோனா எதை நம்பினா? ஆமணக்கு செடி. ஆமணக்கு செடி ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஊழியத்தை கொடுத்திருந்தார். 1,27,000 பேர். எத்தனை பேரு? 1,27,000 மக்களை உயிரோடு காப்பாற்றுகிற பெரிய பொறுப்பை யார்கிட்ட கொடுத்தார்? இப்ப செந்துரன் கொடுத்துட்டார். ஆமா சொல்லுங்க. செந்துரன் கொடுத்தா செந்துரன் அந்த 1,27,000 விட்டு விட்டு, ஆமா சொல்லுங்க, ஆமணக்கு செடி கீழே போய் நித்திர அடிச்சு, நித்திர அடிச்சு அங்க கொட்டாய் விட்டுருக்கு.
ஏசப்பா வர்றார், ஆண்டவர் வர்றார். பார்த்தா ஆண்டவருக்கு கடுப்பு. நட்டு மத்தியான வெயில். என்ன வெயில்? நட்டு மத்தியான வெயில். ஆண்டவருக்கு சுடுதான். ஆமா சொல்லுங்க, ஆண்டவருக்கும் வலிதான். ஆனா ஆண்டவருக்கு அந்த நெருப்பு சுடுற வலியை விட, ஆண்டவருக்கு அந்த மணல் சுடுற வலியை விட, அந்த மக்கள் நரகத்துக்குள்ள போய் எரிஞ்சு சுட போகிற, வேதனைப்பட போகிற அந்த கொடிய வேதனை என் ஆண்டவருக்கு பிரதானமாக இருந்தது. அதனால ஆண்டவர் அந்த கோபத்தோட கோபமா ஆமண செடியை பார்த்து கையை நீட்டி விட்டார். அவன் சொல்லுங்க, போ எரிஞ்சு போ. அவன் சொல்லுங்க, எப்படி? ஆமண செடியை பார்த்து எரிஞ்சு போன்னு சொல்லிட்டார். அவ்வளவுதான். ஆமணக்கு செடி. யோனா நல்ல நித்திர கர கர கரண்டு நல்ல கொரட்டை இருக்காரு. ஆமணக்கு செடி எரிஞ்சு போனவங்க தெரியாது. கொஞ்ச நேரத்தால வெயில் உச்சி அடிச்ச உடனே துடிச்சு புதைச்சி, எங்க நான் நிழலுக்குள்ளாலே படுத்திருந்தேன், ஒரு உண்மையான நிழலுக்குள்ளாலே சோழ மாறி இருந்துச்சு பாக்கீங்க, அதுக்குள்ளாலே படுத்திருந்தேன், அதுக்குள்ள இந்த வெயில் எனக்கு சுடுதண்டு பக்கத்துல கையை பிடிச்சது. இந்த ஆட்களுக்கு சொன்ன உலகம் வெயில் சுட்டா சொரண வரும். அல்லேலூயா. சுடணும், சுடணும், சுட்டாதான் ஏசப்பா என்ன சொல்றார், அதுல இருந்து என்னத்தை கற்றுக்கொள்ள போறோம் என்று தெரியும். புரிஞ்சாக்க கையை தட்டுக்குவோம். ஆமா சொல்லுங்க, அல்லேலூயா. வாழ்க்கையில உனக்கு ஒரு உறுத்துதல், உனக்கு ஒரு உணர்த்துதல், உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட், அல்லது உனக்கு ஏதாவது ஒரு நடக்குது என்றால் கர்த்தர் உன் வழிகளை எங்கேயோ திருப்புகிறார், இதுதான் சரியான பாதை என்று நடத்துகிறார் என்பதை புரிந்து கொள். எல்லாமே உனக்கு சுகமாய் இருந்தால் அது கர்த்தர் நடத்துகிற பாதை அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. தண்ணி அடிச்சாலும் கர்த்தர் கேட்க மாட்டார், சண்டை பிடிச்சாலும் கர்த்தர் கேட்க மாட்டார், என்ன பாவம் செய்தாலும் கர்த்தர் கேட்க மாட்டார், என்ன கூத்தடிச்சாலும் கர்த்தர் கேட்க மாட்டார். நான் எப்படி வேணாலும் வாழலாம் என்றால் ஒரு நாள் ஆமணக்கு செடி எரிஞ்ச மாதிரி வீட்டு கூரையெல்லாம் எரிஞ்சிருக்கும். நீ உன் பொஞ்சாதி பிள்ளைகளும் சாம்பலுக்கு நடுவில் உட்கார்ந்து உயிரோட வச்சிருப்பார். ஆமா சொல்லுங்க, அல்லேலூயா. கவனிச்சு கொள்ளுங்க, நாம எதை நம்புகிறோமோ எல்லாம் சத்தமா, நான் எதை எனக்கு நிழல் என்று பாதுகாப்பு என்று நம்புகிறேனோ அது என்னை விட்டு போய்விடும். அது எனக்கு விக்கிரகமாய், அந்த விக்கிரகத்தை கர்த்தர் நிக்கிரகம் பண்ணுவார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம சொல்லுங்க. ஆண்டவரை விட்டு விட்டு எதையாகிலும் இதுதான் எனக்கு ஆறுதல், இதுதான் எனக்கு உழைப்பு, இதுதான் எனக்கு பிழைப்பு என்று நம்புகிறார்கள், அதை எடுத்து விடுவார்.